ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாவுக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான். என்னென்ன அப்படின்னா சாப்பாடு, சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, முட்டை. அப்புறம் அம்மாச்சி வந்து எங்க அம்மாச்சி மாதிரி இருக்காங்கன்னு ஒருத்தவங்கள சொன்னீங்க இல்லையா, அவங்க வந்து சாப்பிடாதனால அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சமா வந்து மீன் குழம்பு வச்சுட்டு வந்திருக்கோம்.
இந்த வர வர இல்லை இல்லை
அவங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ரஞ்சிதாம்மா வந்துட்டு ரஞ்சிதாம்மாவும் சரணும் ஒரு வேலையா வெளியில போனாங்க. அவங்க வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக என்னோட தம்பி, இன்னொரு தம்பி சஞ்சய் தம்பி வந்திருக்கான். ரொம்ப நாளா வந்து அவனும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால இன்னைக்கு அவன் வந்து பார்க்க வந்திருக்கான். இது வந்து ஆயாவுக்கு தேவையான மீன் குழம்பு, முட்டை, ரவை பாயாசம், சிக்கன் குழம்பு தனியா, சிக்கன் தனியா, சிக்கன் கிரேவி தனியா.
இது கொட்டிருங்கக்கா. ஆ இதையும் கொட்டிருங்க. ம் அவங்க பக்கத்துல இருக்கவங்க எடுத்துட்டாங்க. அதான் அதான் ஒரே
இன்னைக்கு வந்து சஞ்சய் பங்கு வந்திருக்கான். தம்பிக்கு வந்து ரஞ்சிதாம்மா இல்லாததுனால வந்துட்டா ரஞ்சிதாம்மா. ஓ ஆமா, உனக்காக வச்சாங்க அம்மாச்சி தனியா. ரஞ்சிதாம்மா கடைசியா வந்துட்டாங்க. ஓ நீ அவங்க அம்மாச்சி மாதிரி இருக்கான நான் பாக்குறேன் அம்மாச்சி. ஆ ஸ்வீட் வந்துருச்சு கடைசியா பங்க போற டைமுக்கு. சரணே வெளில இருக்கானா?
வெளியே இருக்காங்க. ஆயா நல்லா இருக்கியா? எதுக்கு?
இதான் சரணு.
இதுதான் யார் பார்த்தீங்கன்னா என் பையன்.
ஏய் தாத்தா எது கேக்குறாரு பாருமா. ஆமா தாத்தா.
இல்ல தாத்தா, சின்ன பையன் தான். தம்பி வெளிநாட்டுல இருந்தான். ஒன்றரை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கான். நான் ஃபர்ஸ்ட், பாப்பா ரெண்டாவது, தம்பி மூணாவது.
அதான் தம்பி. இன்னைக்கு வந்து எப்போதும் விசாகன் வந்து டாப்பா இருப்பான். இன்னைக்கு வந்து சரண் டாப்பா இருக்கான். எல்லாரும் சரண் நிற்கிறாங்க.
வாங்க சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஏய் தம்பி கேட்குறாங்க பாரு.
சரண் ஏய், இங்க தாத்தா வர்றேன்.
சரணு சரண். ஆ
நீங்க தான் பேசவே இல்லையே.
லட்சுமி அம்மாச்சி மாதிரியே இருப்பாங்க பாரு. இவங்க தான் உனக்கு அடிக்கடி வீடியோ காலில் பேசுறது.
ஆமாம், நல்லா இருக்கியா? வெளிநாட்டு போயிருக்காங்களா உன் பேரன் மணி.
ஆஹா ஆமா, அப்புறம் அவனும் பேரன் தானே.
ஆ, அதான் நல்லா இருக்கும். நல்லா சம்பாதி
இரு இரு, திரும்ப எடுப்பாங்க. ம் நான் இருமா இருமா வருவா. ம் ஆ ஐயா சரணை பார்த்தோன்னே சிரிப்பா பாரு. இன்னைக்கு தான் வரான், நல்லா இருக்கானா. ம் இந்த அம்மாச்சி சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு தனியாக இந்த அம்மாச்சிக்காக மீன் குழம்பு வாங்கி, சாரி மீன் வாங்கி மீன் குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அந்த அம்மாச்சி சிக்கன் சாப்பிட மாட்டாங்களா, அங்கே இருக்கவங்க வந்து சிக்கன் சாப்பிடுவாங்க, மீன் தான் சாப்பிட மாட்டாங்க. முட்டாய் ஸ்வீட் வைக்க சொல்லு சரணை. சஞ்சய் வந்து பாயாசம் ஊற்றுறான், ரஞ்சிதம்மா வந்து முட்டை, அம்மா வந்து சாதம், சரண் வந்து ஸ்வீட்டு, சாதனா வந்துட்டு இவங்க இந்த ஸ்வீட் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் ஸ்வீட்டு. சாதனா வந்துட்டு சிக்கன் குழம்புல உள்ள சிக்கனை தனியாக எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா குழம்பு வந்து கீழே போயிடுச்சுன்னா கஷ்டம் அப்படின்றதுக்காக சிக்கன் குழம்ப தனியாக கொண்டு வந்திருக்கோம். குழம்பு தனியாக, சாரி சிக்கன் தனியாக குழம்பு தனியாக, கிரேவியை மட்டும் அப்படியே ஒன்றா கொண்டு வந்தாச்சு. இங்கே விசாகன் குட்டி என் மேலே தூங்குறாப்புல. என்னமாச்சே நம்மச்சே
நல்லா பார்த்துக்கிறேன்.
அதான் நீ அவங்க அப்பாயி மாதிரி இருக்கான்னு பார்க்குறான். அவங்க அப்பா எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே தான் இருப்பாங்க ரஞ்சிதம்மா அம்மா.
இருக்கா இருக்கா?
ஆ இல்லை இறந்துட்டாங்க அம்மா சித்தா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
அவருக்கு தான் மீன் இருக்குல்ல.
ம் இந்த அம்மாச்சி கொண்டு கொடுத்துரு. மச்சான் ஸ்வீட் வாங்கிக்கோங்க. ம் ம் அங்கே கீழே உட்காந்துருக்கவங்களுக்கு கொடுத்துறியா?
குழம்பு அந்த அவருக்கு
இன்னைக்கா? இன்னைக்கு சாப்பாடு போடுறவங்க வந்து மாசமா இருக்காங்க. அஞ்சு மாசம், செப்டம்பர் மாசம் டெலிவரி.
இது சிக்கன் கிரேவியோடது.
அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்கு. அதனால நல்லபடியா டெலிவரி முடிஞ்சு அந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு போடுறாங்க.
ஆயா நான் சாப்பாடு போட்டுக்கிறேன்.
சரணுக்கு சரணுக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த ஸ்வீட்டு?
இன்னைக்கு வந்து ரெண்டு பேர் சாப்பிட மாட்டாங்களாம்.
பரவாயில்ல, ஒரு பேருக்கு தான் நாங்கள் கணக்கு பண்ணி அஞ்சு மீன் போட்டு எடுத்துகிட்டு வந்தோம். சரி நைட்டுக்கும் சாப்பிட்டு வாங்கன்னு கடைசியாக அங்கேயும் ஒரு தாத்தா வந்து மீன் குழம்பு சா சிக்கன் சாப்பிட மாட்டாங்களாம். அதனால் ரெண்டு பேத்துக்கும் மீன்.
இன்னைக்கு சாப்பிட மாட்டாராம்.
தடி இந்த கரண்டி எடுத்தா எல்லாம் உடஞ்சிரும் போலயே. உடஞ்சிருச்செல்லாம்.
ம்.
அவங்க பாப்பா பேர் வந்து வருண்யா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டாவது தடவை மாசமா இருக்கிறாங்க. ஸோ செப்டம்பர் மாதம் வந்து அவங்களுக்கு டெலிவரி ஆகும். ஸோ நல்லபடியாக டெலிவரி ஆகணும், அவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் எந்த நோய் நொடி இல்லாமல் மேன்மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். வேண்டிக்கோ உங்க குடும்பத்துக்காக.
அன்போடு திருவழி தொழுகின்றோம். தர்மம் தலைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை பொழிய நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. சகோதரி சுகப்பிரசவம் பிறக்க வேண்டும், ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று இந்த ஆசிரமத்தின் சார்பாக அனைவரும் வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். சுகப்பிரசவம் பிறக்க வேண்டும்.
நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தேங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் கூடு கயலுகள போங்கு வளைப்போதில் பெருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம்
சரி, எடுக்க வேணாம், போ. போட்டோ எடுக்க மாட்டாங்க.
கை காட்டு.
நிறைந்தேலோரம்பாவாய்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்கய்யா.
குழந்தை பிறக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட எல்லாத்தோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்க நல்லா இருக்கும். நீங்கள் எப்போதும் ஹாப்பியாக இருக்கணும். குடும்பம் செழிப்பமாக நல்லா இருக்கணும். குழந்தைங்க நல்லா படிக்கும் பாப்பா. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ஓகே, எங்களோட ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு இருக்கும். சிவ சிவபிரசவம் நல்லபடியாக ஆகும். நீங்கள் கவலைப்படாதீங்க. எ- எங்களோட எல்லாத்தோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும்.
இன்னைக்கு வந்து சீக்கிரம் ஆசிரமத்துக்கு சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்துட்டு இங்கே கோவில் ஊஞ்சல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகிறோம். பாருங்க வான்கோழி.
இங்கே வான்கோழி வாத்தெல்லாம் இருக்குது. சரண் வந்து எல்லாத்துட்டையும் வந்து போயிட்டு வரேன்னு சொல்கிறதுக்காக உள்ளே போயிருக்கான். சரண் ஏன்னா ஃபஸ்ட் டைம் வரனால சரண் சஞ்சய் ஃபுல்லாக வந்துட்டு போயிட்டு அங்கே சிவன் கட்டியிருக்காங்களா, அங்கே போய் பார்த்துட்டு வரான்.
ஆ
சரண் இங்கிட்ட
இல்லை, ஒரு வரைக்கும் ஆயிரம் வரைக்கும் யாரும் கொடுக்காதீங்க,
ஆ
ம்
கொடுக்காதீங்க.
சரிங்க தாத்தா.
சரண சொல்லு சொல்லு.
உடனே விழுந்துடும்.
இப்ப வரும்போது விழுந்துருச்சு தாத்தா.
பத்தியா பத்தியா பத்தியா, ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணுமா.
அப்பாயி தான் வச்சிருந்தாங்க கையில. மூணு முறை விழுந்துருச்சு. இதோட நான் யார்ட்டையுமே கொடுக்க மாட்டேன் தாத்தா.
ஆ
ம் சரி,
சரி வாப்பா, பத்திரம் பத்திரமா பத்திரம். நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா.
திரும்ப கிளம்பிடுவோம் தாத்தா.
அது எப்பா அவ்வளோ சீக்கிரமா?
சரணே ஆமா
சரி, அப்புறம் அடுத்தாப்புல வரும்போது கல்யாணம் தான். ரைட்டு ரைட்டு ரைட்டு. நான் உயிரோடு தான் இருப்பேன்.
ம்.
கண்டிப்பா தாத்தா. அவன் ஊருக்கு போறான், போறதுக்குள்ள முடிஞ்சா வரேன்னு சொல்றேன்.
ஆ போயிட்டு வாப்பா, நல்லபடியாக போயிட்டு வாப்பா. அடுத்தாப்புல வந்தோடனே கல்யாணம், சாப்பாடு போடுறேன். சரி சரி
ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு.
சரி தாத்தா, போயிட்டு வரேன் தாத்தா.
நாங்களும் கிளம்புறோம்.
சரிப்பா, போயிட்டு வாங்க. பத்திரம்டா புள்ள, பத்திரம்டா.
ஆ சரிங்க தாத்தா.
ம் தாத்தா மட்டும் பாய் பாய். நாங்கள் எல்லாம் கிளம்புறோம். அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோ வண்டியில் வந்துடுவாங்க.
சொட்டு வாங்கிட்டு.